அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 64 பாடல் 62. பெரியாரை பிழையாமை பாடலுடைய இரண்டாவது பாடல் இது. எல்லா திறத்தும் இறப்பப் பெரியாரை கல்லா துணையார் கயப்பித்தல் சொல்லின் நிறைந்து ஆர் வளையினாய் அஃதால் எருக்கு மறைந்து யானை பாய்ச்சி விடல். அழகு பொருந்திய கை வளையல்களை அணிந்துள்ள பெண்ணே என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறார். எல்லா வகையிலும் கல்வி அறிவில்லாதவர்கள் உயர்ந்த அறிஞர்களை ஏசுவதும் வெறுக்கச் சொல்லுவதும் அவர்களுக்கு அது தீமையே பயக்கும். எவனாவது ஒருவன் எருக்கம் செடியின் மறைவிலிருந்து யானை மீது அம்பு எய்தல் தகுமோ என்று கேட்கிறார். காரணம், எருக்கம் செடி, எருக்கம் புதர் என்பது அடர்த்தியாக இருக்காது, மிக உயரமாகவும் இருக்காது. அது பின்னாடி நின்று ஒருத்தன் யானை மேலே அம்பு விடுறது எப்படின்னா, படிக்காத ஒருத்தன் படித்தவர்கள் மீது தொடர்ந்து எல்லா விதத்திலும் அவர்களுக்கு துன்பமும் துயரமும் கொடுப்பதற்கு ஈடாக இருக்கிறது. அப்படி செய்வது என்பது அந்த கல்லாதவன் அழிந்து போவதற்கு வழி ஏற்படுத்துமே தவிர வேறொன்றும் ஆகாது என்று சொல்கிறார். அறிவுடையாரை படிக்காதவர்கள் துன்புறுத்துவார்களானால் அவர்கள் அழிந்து ஒழிவது உறுதி என்று அவர்கள் உணர்ந்திட வேண்டும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். எல்லா திறத்தும் இறப்ப பெரியாரை கல்லா துணையார் கயப்பித்தல் சொல்லின் நிறைந்து ஆர் வளையினாய் அகுதால் எருக்கு மறைந்து யானை பாய்ச்சி விடல். நன்றி, வணக்கம்.